தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் இரவிமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திருவாரூரை சேர்ந்த உயர்காத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியாக
சப்ஸ்டியூட் இந்த வடமஞ்சோட்டு நிகழ்ச்சிக்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்ற Kallal Nagar Jeeva travels Royal travels உரிமையாளர் ஜீவா அவர்கள் அன்போடு வரவேற்று பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகிறது.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவிமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் முடித்து பரிசுத்தை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கடுமையாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையுள்ள திருவாதவூரை சேர்ந்த உயர்காத்த காளியம்மன்
அருண் அவர்கள் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதல் சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டுள்ள காலை இரவிமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவர்கள் புதுவரவு காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் இருசக்கர மிதிவண்டி வழங்கி சிறப்பிக்கின்ற OMSM Arulraj நினைவாக OMSM.
சார்பாக ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். எங்க பார்க்கிறோம்? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்கள் உதய தயாராகிவிட்டார்கள். வீரர்கள் உதய தயார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பெருமாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன.
மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். எங்க பாத்துருவோம்? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரசு அதிகாரிகளுடைய குறிக்கோள்களுக்கு உட்பட்டு, விதிமுறைகளுக்கு உட்பட்டு, வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? போட்டினா இதுல போட்டு வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? முன்னாடி நிக்கிறவங்க வந்துருங்க, முன்னாடி நிக்கிறவங்க வந்துருங்க. ஐயா வியவோ வேறமா இருக்கீங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. முதல் சுற்று நிகழ்ச்சியாக சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது புதுவரவு காலை, அறிமுக காலை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ஏற்கனவே தங்கசாமி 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 பெயர் பெற்ற கொண்டிருக்கின்ற காலை இதே வடமாட்டிலே இதே மைதானத்திலே அறிமுகம் செய்யப்பட்ட இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது காலை சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கிறது. அதே போல இந்த காலையும் பல்வேறு பரிசுகளையும் பல்வேறு பெயர்களையும் தட்டி செல்ல பனங்குடி நாட்டு பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். எங்க பாப்பா வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியாக வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டி இதுலையா போட்டி? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
மண்ணள்ளி வாழ வச்சு பிடிச்சிடாதீங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுவார். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரரா. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருவாரூருக்கு பெருமை சேர்த்திடவா, இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தங்கசாமி அவரது காலையா? போட்டினா இதுலையா போட்டி? இதே வீரர்கள் தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இங்க முன்னாடி சொல்லுங்க. காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ஏரியமங்கலத்தை சேர்ந்த தங்க சாமி அவரது காளையா, மதுரை மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த ஊர்காத்த காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரரா. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருவாரூருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர். தண்ணி கொடுக்கப்பா, 19ஆம் நம்பர் தண்ணி கொடுக்கப்பா.
திரு மாவட்டம் போஸ் அவருடைய புதல்வர் திருத்துப்பட்டி கண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
கேள்ல தண்ணி கொடுக்க. பரிசு வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி 10 நிமிடங்கள். இதற்கு அடுத்தபடியாக சாத்தமங்கலம் பசும நினைவா அருண் அவரது காலை வாடிவாசலுக்கு கொண்டு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ட்ரம்பில் அங்கங்கே தண்ணி இருக்கு, தண்ணி எடுத்து கொடுங்க. நம்ம கமிட்டியில் இருக்கிறவங்க மாண்டு விடுங்க. நீங்கள் ஆகவே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியாக தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவர்கள் புதுவரவு காலை. அந்த காலையை எப்படி முடித்து பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே திருவாரூர் என்று தனி சிறப்பு.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டுள்ள நாளை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் திருவேகம்பத்தூர் அருகாமையுள்ள இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவர்கள் தங்க காளையா, சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திடவா?
பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கான சான்றை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இல்லாட்டி உள்ள விட மாட்டாங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து
பனங்குடி வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை சான்றை பெற்றுச் செல்லவும், இல்லாட்டி உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. விளையாட
நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருண் அவர்கள் காலைக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்போ மைக்க கொஞ்சம் சரிவிடுங்க. நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியாக சென்றடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்றிருக்கின்ற தேவகோட்டை ஒன்றியத்தைச் சேர்ந்த இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவர்கள் புது வரவு காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் வென்று வைக்கிறோம் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே திருவாதவூருக்கு என்ற தனி சிறப்பு. அந்த தனி சிறப்பை பெற்ற வகையிலே திருவாதவூரை சேர்ந்த ஊர்காத்த காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி மாட்டினுடைய உரிமையாளரை பனங்குடி நாடு மற்றும் இளைஞர்களின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, புதுவரவு காளையா, புதுமுக அறிமுக வீரர்களா? எங்க பாப்பா வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. மைக் சரியில்லை, அப்போ மைக்கு கொஞ்சம் சரி விடுங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது தங்க காளையா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த உயர்காத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கலந்து கொள்கின்ற அனைத்து சுற்றுகளுக்கும் சிறந்த காலை தேர்வு செய்யப்பட்டு சைக்கிள், LED TV, வெள்ளி குத்துவிளக்கு போன்ற சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பின்னாடி வந்துருங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
முடியும்.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய இளைய மங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
மாடு களம் இறக்கப்பட்டு 20 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு கடைசி 5 நிமிடங்கள். பரிசு தொகை வருவதற்கு கடைசி 5 நிமிடங்கள்.
நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு பரிசு வழங்குகின்ற TMR Ravichandran அவர் சார்பாக TMR எர்த்மோர்ஸ் விக்னேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
TMR எர்த்மோர்ஸ் உரிமையாளர் டி ரவிச்சந்திரன் விக்னேஷ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகிறது.
பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த மாட்டுக்கு மட்டும் சிறந்த மாட்டிற்கு வெள்ளி குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக நண்பர்கள் வரவேற்கின்றோம்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். காளையா காளையர்களா, எங்க பாப்பா வீரர்களா இல்லையா வீரர்கள்? சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்றார். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நீங்க ஸ்பீக்கரை உள்ள வைக்காம நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் எங்க பார்க்கிற வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காளையா.
சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா?
அடுத்த மாடு மருத்துவ பரிசோதனை செய்யட்டா வாடிவாசல்ல.
நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். மதுரை மாவட்டம் திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம்.
சிறந்த மாட்டிற்கு வெள்ளி குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற காளையார்கோவில் ஐஓபி பாலா அவர்களுக்கு பனங்குடி நாடு மற்றும் இளைஞரின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அப்போ இந்த துண்டு எல்லாம் அப்புறம் இது முடிச்சிடும். என்ன பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். போட்டினா இதுல ஓடி எங்க பாத்துருவா? இதே தயாராகிவிட்டார்கள். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த ஊர்காத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். எங்க பாப்பா பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது புதுவரவு காளையா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே திருவாதவூருக்கென்ற தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த ஊர்காத்த காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? போட்டினா இதுல போட்டி. வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக.